அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறதில்ல. அந்த ஒவ்வொரு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும், அந்த வழக்கு எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அதில் வந்து ஒரு மிக முக்கியமான தேர்வு பார்த்தீங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம். இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எப்போ கால்ஃபர் பண்ணாங்களோ, நம்ம அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஒரே ஒரு டீட்டெயில்டாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம அப்போ இருந்து பதிவு பண்ணிட்டே இருக்கோம். இந்த எக்ஸாம் பற்றி நம்ம அதிகமான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அந்த எல்லா வீடியோவையும் உள்ள டீட்டெயிலையும் உயர்நீதிமன்றங்களும் அதைத்தான் ஆமோதிச்சிருக்கு. அது எந்த மாற்றுக்கள் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா, ரூல்லையும் அரசு ஆணைகள்லையும் என்ன இருக்கோ நம்ம அதைத்தான் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக வீடியோ அப்லோட் பண்ண உடனே அதுக்கு ஏகப்பட்ட பேர் நம்மளை வந்து பல பல்வேறு தளங்களில் நான் பற்றி பேசினாங்க, செஞ்சாங்க. அதெல்லாம் நம்மளை ஒன்றும் பாதிக்காது, ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நம்ம என்ன இருக்கோ ரூலில் நம்ம அதைத்தான் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். அது வந்து பிஇ, டிப்ளமோ, ஐடின்னு அப்படிலாம் பார்க்கறது இல்லை. என்ன ரியாலிட்டியை நம்ம அதான் பார்க்குறோம். ஸோ இப்போ உள்ள சூழ்நிலையில் கடந்த ஒரு கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா TNPSC வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. என்ன அறிவு அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்பந்தமாக பிசிக்கல் சிவியையும் கவுன்சிலிங்கும் உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு முடிந்த பிறகுதான் வெளிவரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது வந்து ஏன் அவங்க அன்னைக்கு உடனே உடனே அவங்க வந்து வெளிவரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே இதுக்கு முதல்ல இந்த மாதிரி அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க. இருந்தும் இப்போ எதுக்கு இந்த மாதிரி திடீர்னு இந்த மாதிரி விடணும் அப்படின்னா, TNPSC வந்து ITI மாணவர் வந்து முற்றுகையிட்டு அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களோட கோரிக்கை என்ன? உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கும்போது தானே நீங்கள் வந்து ரிசல்ட் விட்டீங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்குக்கு தான் நீங்கள் அடுத்த கட்டமான கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அவங்க அவங்க லிஸ்ட்டை அப்படி வெளியிட்டீங்க. அப்போ இப்போ மட்டும் ஏன் நீங்கள் வந்து அந்த அந்த தீர்ப்பை வச்சு நீங்கள் வந்து ரிசல்ட்டை விடாமல் ஏன் நீங்கள் அந்த தீர்ப்பை வச்சு ஒரு ஒரு பாரபட்சம் பார்த்து கவுன்சிலிங் வந்து விட மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ TNPSC வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் ரிசல்ட்டை விட்டுருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டையும் விட்டுட்டு ஆன்லைன் சிவிக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய நம்பரையும் வெளியிட்டுட்டு அடுத்த பிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங்கும் கூப்பிடும்போது மட்டும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அதனால் நிப்பாட்டுறோம்னு சொன்னால் இதை வந்து எப்படி அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க? ஒன்று, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அப்படின்னு ரிசல்ட்டே வெளியிடாமல் வச்சிருக்கணும்.
இது வந்து அப்போ வந்து அவங்க வந்து ஏன் இது வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு? அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க போய் கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை TNPSC வந்து கேட்டுச்சா அப்படின்னா கேட்கல. அவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கம் போல் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்ற வழக்கு இருக்குது, அதனால் அதனால் தள்ளி வச்சிட்டோங்கிறாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கினுடைய உண்மையான சாராம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லா எல்லா அப்டேட்டையும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணியிருக்கோம். உடனே நீங்கள் ஐடிஎஸ் தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, நீங்கள் பிஇக்கு ஆப்போனண்ட்டு அப்படிங்கிறாங்க. அதுவே நம்ம வந்து ஃபீல்டு சர்வே எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம தான் ஃபீல்டு சர்வேயரும் சரி, டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் சரி, ரோடு இன்ஸ்பெக்டரும் சரி, ஜேடிஓவும் சரி, டிப்ளமோ பிஹெச்டியும் சரி, என்ன இருக்கோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம் வீடியோவாக. ஆனால் நம்ம அப்லோட் பண்ணோன்னா நீங்கள் தான் அது காரணம் அப்படின்னு நம்மளை வந்து நீங்கள் பேசுவாங்க. அதனால் ஒன்றும் நமக்கு பாதிப்பு வரப்போறது கிடையாது. ரியாலிட்டி என்ன அப்படின்னா, அரசு பணி நியமனங்களில் ITI தேர்வுகளுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்டித்து TNPSC முற்றுகை அப்படின்னு இன்னைக்கு பேப்பரில் வந்த ஆர்டிக்கல். இந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்றாங்க அவங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு முக்கியமான கருத்தை வந்து அவங்க பதிவு பண்றாங்க. என்ன பதிவு அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரிசல்ட்டை உச்சநீதிமன்றத்துடைய வழக்கு காரணம் காட்டி அதை காரணம் காட்டி பிசிக்கல் சிவியையும் கவுன்சிலிங்கையும் நிப்பா நிப்பாட்டுறது கண்டிக்கத்தக்கது. அது நியாயம் நியாயமானது தான். ஏன் அப்படின்னா, நீங்க இதை மட்டும் கவுன்சிலிங்கையும் பிசிக்கல் சிவி நிப்பாட்டுற நீங்க ஏன் நீங்க இதை வந்து எக்ஸாம் ரிசல்ட்டை வெளியிட்டீங்க, ஆன்லைன் சிவி எதை வெளியிட்டீங்க, அதை மட்டும் வெளியிட்டு இதை மட்டும் எப்படி ஸ்டாப் பண்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, எப்படி நிப்பாட்டுறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. செகண்ட் என்ன அப்படின்னா, TNPSC உடைய combined technical service examination diploma and I T I level உடைய அறிவிப்பு எண்ணில் பத்தொம்போது ப பதிமூணு எட்டு இருபத்தி நாலில் வெளியான அறிவிக்கையில் ஒம்பது பன்னீர் மட்டும்தான், ஒம்பது போஸ்டிங் மட்டும்தான் ITI மற்றும் டிப்ளமோ கல்வித்தகுதி கொண்ட பணியிடம். இதில் ITI மற்றும் டிப்ளமோ மட்டும் குவாலிஃபிகேஷனை கொண்ட ஆறு பணியிடங்களில் ITI டிப்ளமோ அப்படின்னு ரெண்டு எக்ஸாம் எழுதினாங்க. இதற்கு எந்த இதுவுமே இல்லை, அதுக்கு பற்றி எந்த தடங்களுமே இல்லை. ஆனால் அதே ITI டிப்ளமோ கல்வித்தகுதி கொண்ட ஃபீல்டு சர்வேயர் சர்வேயர் டாக்குமெண்ட் எக்ஸாமுக்கு ஐடி டிப்ளமோன்னு ரெண்டு தனித்தனி பாடம் தேர்வில் அனுமதிக்காம ஒரே ஐடிஐயில் மட்டும் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா?
அப்ப என்ன என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ITI டிப்ளமோ கல்வி தகுதி கொண்ட ஒரு வேலை ஆறு போஸ்ட் ஆறு போஸ்டிங்க்கு ITI டிப்ளமோன்னு ரெண்டு ITI மற்றும் டிப்ளமோ ரெண்டுமே இருந்தும் ITI அல்லது டிப்ளமோ அப்படின்னு ரெண்டு பேரும் எக்ஸாம் எழுதினாங்க. ITI முடிச்சவங்க ITI, முடிச்ச டிப்ளமோ அப்படி எழுதினாங்க. ஆனால் இதே கல்வி தகுதி கொண்ட ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் வந்து சர்வே அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் இந்த எக்ஸாமுக்கு ITI டிப்ளமோன்னு ரெண்டு வேற வேற பாடத்திட்டம் இருந்தாலும் அதில் அப் அப்படி எழுத அனுமதிக்காம ITIல மட்டும் எல்லாமே எல்லாமே எழுதணும்னு எப்படி அனுமதிச்சாங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, அஞ்சு பணியிடங்களுக்கு மட்டும் தேர்வு முடிவை வெளியிடவே இல்லை. எதுக்கு? இந்த ஃபீல்டு மற்ற எல்லா எல்லா எக்ஸாம் ரிசல்ட் விட்டாங்க. சர்வேயருக்கு விடவே இல்லை. சர்வேயர், அதாவது field surveyor, surveyor, draughtsman, survey assistant draughtsman, அதுக்கு மட்டும் ரிசல்ட் என்னது வெளியிடவே இல்லை. அப்போ இந்த பணிகளுக்கெல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஸ்பெஷல் ரூல்ஸில் இடம்பெறாத இன்ஜினியரிங் தேர்வுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி சட்டம் படி தவறாக பயன்படுத்தி அனுமதிப்பது அனுமதித்தது வந்து கண்டித்தக்கது அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் ITI டிப்ளமோ அப்படின்னு ஒரு தேர்வுக்கு ITI டிப்ளமோன்னு குவாலிஃபிகேஷன் இருக்கும் பொழுது, ITI முடித்தவங்களுக்கு ITI, டிப்ளமோ டிப்ளமோ அப்படின்னு ரெண்டு இதில் எக்ஸாம் எழுதினாங்க இல்லையா? அதே மாதிரி ஏன் நீங்கள் வந்து அதே இது கொண்ட சர்வே எக்ஸாமுக்கு ஏன் வரலங்கிறாங்க. இது எல்லாம் விட்டுருவோம். ஓப்பனாக சொல்லணும்னா, ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி TNPSC வந்து திடீர்னு வந்து ஒரு அறிவிக்கை அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க போய் முற்றுகையிடுறாங்க, அதனால வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க முற்றுகையிடுறதுக்கு என்ன காரணம்? இவங்க முற்றுகை முற்றுகையிடுறதுக்கு யாரு அந்த சூ சூழ்நிலை உருவாக்குனது அப்படின்னா, அதுவும் TNPSC தான். நம்ம சொல்கிற மாதிரி ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகும் போதே அதை யாருக்கும் பாதிப்பும் இல்லாமல் ப்ராப்பராக வெளியிட்டு இருந்தா இந்த ப்ராப்ளமே கிடையாது. நம்ம எதைத்தான் அப்பன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம சொல்கிற யாருமே என்னது, அவங்க வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதியாச்சு, எக்ஸாம் எழுதின பிறகு ஸோ வந்து TNPSC வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு ஒர்க்கு பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படின்னா, அது வந்து வெளியே வரும்போது யாருக்குமே எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வெளிவரணும் அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருமே லைக் பண்ணுறோம், விரும்புகிறோம். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குறைபாடு வரும்போது உடனே அதுக்கு என்ன காரணம், ஏன் வந்துச்சு அப்படின்னு அப்படித்தான் பார்க்கணுமே தவிர, வழக்கு போட்டவங்க அவங்க தான், அவங்க தான் போய் முற்றுகையிடுறாங்க அப்படி பார்க்கக்கூடாது.
முற்றுகை இடுறதுனாலயோ, நம்ம வந்து வழக்கு போடுறதுனாலயோ, அப்புறம் வந்து இதனால வந்து ஒரு மாற்றம் வருமானா? மாற்றம் வராது. ஆனா இந்த மாதிரி ஒரு மேட்ரு வந்து பெரிய இஷ்யூ ஆகுது இல்லையா? ஏன் இந்த மாதிரி நடக்குது? இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணாதான் அடுத்து வரக்கூடிய என்னது எக்ஸாம்னாலே அவங்க ப்ராப்பரா என்ன என்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு தேர்வுடைய ரிசல்ட்டை வந்து வெளியிடுறாங்க. ரிசல்ட்டுக்கு அப்புறம் வெளியாகக்கூடிய அடுத்த கட்ட ஸ்டெப்பையும் வெளியிடுறாங்க. ஆனால் பிசிக்கல் சிவியும் கவுன்சிலிங் மட்டும் ஏன் ஸ்டாப் பண்ணுறாங்க? இது இப்போ மட்டும்தான் அவங்க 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 கண்ணுக்கு தெரியுதா கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு? அப்போ வந்து ஏற்கனவே கேஸ் இருக்குல்ல, அப்ப ஏன் வெளியிட்டாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கேள்வி. நம்ம வந்து இது அன்னைக்கே நமக்கு தெரியும். ஆனால் நம்ம வந்து அதை என்ன பண்ணல, வீடியோ போடல. ஏன் அப்படின்னா அது ஒரு ஆர்டிக்கலாக வெளியே வரட்டும், பப்ளிக் வெளியே வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து ITI, டிப்ளமோ, பிஇ அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என்ன ரூல்ல இருக்கோ நம்ம அதுதான் பார்க்கணும். ஏன்னா ரூல் வந்து அனைவருக்கும் பொதுவானது தான். அது டிப்ளமோவாக இருந்தது, ஐடி பிஇலாம் ஒன்று தான். நமக்கு வந்து பிஇ மாணவர்களும் ஒன்று தான், ஐடிஐ ஒன்று தான், டிப்ளமோ ஒன்று தான். ரூல்ஸ் என்ன போட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியாச்சு தெளிவாக. ஸோ அவங்களுடைய கோரிக்கை என்ன, அவங்க என்ன சொல்ல வராங்க, அதை என்ன பண்ண அவங்க கன்சிடர் பண்ணி அவங்க அடுத்த அடுத்து கொண்டு போகணுங்கிறது தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி எந்த அவங்க போய் இவ்வளோ தூரம் பேசும்போது அவங்க சொன்னாங்க டிஎன்பிஎஸ்சியோட இவங்க பொறுங்க நாங்கள் வந்து ஒரு நல்ல இதாக செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அவங்க என்ன அறிவிப்பு விடுறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். ஸோ இப்போதைக்கு ITI முடித்த மாணவர்களை வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் போய் அவங்களுடைய கோரிக்கை என்ன பண்ணுறாங்க, பதிவு பண்ணுறாங்க. கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி என்ன செய்வாங்க, கோரிக்கையை அவங்க அக்செப்ட் பண்ணுறதும் பண்ணாததும் அவங்க கையில தான் இருக்குது, நம்ம கையில இல்லை. ஸோ நம்ம நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ நம்ம அந்த வெயிட் பண்ணி பார்க்கும்போது வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் டவுட்னா கேளுங்க. Thank you.